டைம் ஆச்சுன்னா ஈவினிங் 2:50 ஆச்சு. இப்போ நம்ம அந்த ஷைன் அப்படிங்கிற இடத்துக்கு வந்தாச்சு. ஆக்சுவலி டிடிஎஃப் இது வந்து ஒயினாமாங்க. இந்த ஐயோ மறந்துட்டேன், ஐயோ சாரி சாரி. ஆக்சுவலி டிடிஎஃப் இதுல ஒன்று ஒயின் இருக்கா ஏதாவது? ஆ இருக்கு. ஆக்சுவலி டிடிஎஃப் இந்த ஒயின் வந்து பார்த்துட்டீங்கன்னா
ஐயோ ஒயின்லாம் கொட்டிட்டீங்களே.
கவலைப்படாதம்மா, இந்த உன் ஒயின் எதுவும் மிஸ் ஆகாது. இந்தாம்மா. 1 கிலோ அரிசியில எவ்வளவு தண்ணி ஊத்தணும் சொல்லுமா?
முக்கா கிலோ.
முக்கா கிலோவா? முக்கா லிட்டர்னு சொல்லியிருந்தா கூட உன்னை மன்னிச்சிருப்பேன். முக்கா கிலோங்கிறியா நீ? ஆக்சுவலி டிடிஎஃப் இந்த ஒயின் நம்மளுது கிடையாது, நம்ம கூட வந்து அந்த லாயர் அண்ணா வருது. இதுல ஒயின் ஊத்துறோமா? ஒயின் ஊத்தி இந்த ஐஸ் கட்டியை உள்ள போட்டோம்னா இதுவும் ஐஸா மாறிடுதுங்க. ஓ ஐஸா மாறல, இது உறிஞ்சிக்குது போல. உறிஞ்சிட்டு ஐயோ அதுக்குள்ள உறிஞ்சிருச்சு இப்போ மொத்தத்தையும். இதோ பாருங்க எல்லாமே ஐஸா மாறிடுச்சு இப்போ. உள்ள நம்ம பசங்க ரீல்ஸ் எல்லாம் எடுக்கிறக்காக, யாரும் குடிக்கல, சும்மா ரீல்ஸ் எடுக்கிறக்காக வச்சிருந்தாங்க. அதை வந்து பாத்துட்டீங்கன்னா நான் ஃபுல்லா சாக்லேட் மாதிரி ஆக்கிட்டேன். அஜி வந்து பேகையால ரீல்ஸ் எடுக்கிறான்னு நினைக்கிறேன். பேகையால ரீல்ஸ் எடுக்கிற Vasan நான் போன் சுவிட்ச் ஆஃபா? அடே செல்லம் நீ பொழிச்சு போடா. என்னடா இது நம்ம போனை கேக்குறானே அப்படின்னு சொல்லி லைட்டா ஃபீல் பண்ணேன், vlog எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி. பாசி தின்னுட்டு வாசன் நான் போன் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு அப்படிங்கிறான். ஆக்சுவலி நம்ம போன் சுவிட்ச் ஆஃப் ஆகல, அதான் vlog தான் பண்ணிட்டு இருக்கேன். ஆக்சுவலி கை மட்டும் தான் வந்து பார்த்தா பயங்கரமா உரையுதுங்க. அண்ட் வந்து கை வந்து பார்த்தா செவந்துருச்சு, தெரியுதுங்களா உங்களுக்கு? அண்ட் வந்து நம்ம சொன்ன ஷைன் வந்து பாத்துட்டீங்கன்னா அதோ அங்க இருக்குங்க தர்கா. மற்ற ரிலீஜியஸ் பீப்புள்ஸ்லாம் வந்து பண்ண ப்ரே பண்ணலாமா, ஆனா உள்ள போய் ப்ரே பண்ண முடியாதான். முஸ்லீம் பீப்புள்ஸ் மட்டும்தான் உள்ள போய் ப்ரே பண்ண முடியுமாமாங்க. காத்தடிக்கிறதுனால ஸ்னோஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேல விழுது. ஓ <laughs> Bhaiya, here we need to buy own house means how much it will cost? Own land, own house.
50 Above.
Lakhs. Above, only above 50 lakhs.
Yeah, above 50 lakhs.
It's a big home or small home?
Like 4 rooms.
4 rooms, wow. Okay, only 2 rooms?
Like a 50, 40, 30,000.
30 lakhs. Okay, 30, 40, 20 lakhs பக்கம் வருமாமாங்க. சும்மா ஒரு வாட்டி கேட்டு வச்சுப்போமே எல்லா இடத்துலயும். ஸோ எக்ஸாக்டா இல்லை இது, சும்மா ஒரு தோராயமா சொல்றாரு. 4 ரூம் இருக்கக்கூடிய ஒரு வீடு வந்து பண்ணா இங்க 50 லட்சம் பக்கம் வருமா. இதுவே வந்து பாத்துட்டீங்கன்னா ஒரு 2 ரூம் இருந்துச்சுன்னா ஒரு 20, 30, 40 லட்சம் வருமாமாங்க. நம்ம டென்ட் செட்டப்போட வந்து இருக்கணுங்க. குஜராத்ல நம்மளோட காரு, நம்ம பொருட்கள்லாம் இருக்குல்ல, எட்டு வந்திருந்தோம்னா இன்னும் பயங்கரமா இருந்திருக்கும். கவலைப்படாதீங்க, நம்ம போய் குஜராத் ரைடை திரும்பி கண்டினியூ பண்ணுவோம். ஸோ அப்போ வந்து பாத்துட்டீங்கன்னா அப்படியே எடுத்துட்டு நம்ம மறுபடியும் காஷ்மீருக்குள்ள, லே லடாக்குள்ள எல்லாம் வருவோம். இப்போ லடாக்லாம் வந்து பண்ணா க்ளோஸ்டு. ஸோ நம்ம வரும்போது வந்து பண்ணா லடாக்லாம் ஓப்பன்ல இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ வந்து நம்ம பொருட்கள்லாம் எட்டு வந்து பயங்கரமா யூஸ் பண்ணிப்போம். எனக்கு இங்க வாழணும்னு ஆசையா இருக்குங்க, இருக்கணும்னு ஆசைப்படலைங்க, இங்க வாழணும்னு ஆசைப்படுறேங்க. இங்கேயே ஒரு வீடை வாங்கி ஸோ ஷூட்டிங் டைமில் அதுக்கப்புறம் எப்போவாது ஏதாவது ஒரு ஒர்க் வரும்போது மட்டும் நம்ம தமிழ்நாடுக்கு வந்துட்டு இங்கேயே ஒரு 2-3 வருஷம் ஜம்முன்னு ஒரு வீடு எடுத்து இங்கேயே இருக்கணும்னு ஆசை. லீஸுக்கெல்லாம் கிடைக்கும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். பட் இப்போ கிடைச்சாலும் வாங்குற நிலைமையில நம்ம இல்லை. வருவோம் வருவோம், கண்டிப்பாக வருவோம்.